வீடெல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. திறந்து போட்டுட்டு எங்க போயிட்டான்னு தெரியலையே இவன். ஏ தங்கம், எவ்வளவு தங்கம், ஏட்டி எங்கடி இருக்க? இந்த துளசி மட்டத்துக்கு தண்ணி ஊத்த சொன்ன ஊத்துனியா? என்ன எங்கேயே சட்டி கருவுற நாத்தம் அடிக்குதே. அட அட ஐயோ ஐயோ ஐயோ, அடுப்புல அப்படியே சட்டியை போட்டுட்டு எங்க போனான்னு தெரியலையே இவன். ஒரு வேலை எடுத்தா உருப்படியா செய்யறது கிடையாது. அப்படி அப்படி அப்படியே எல்லாத்தையும் போட்டுட்டு எங்கேயாவது புரணி பேச போயிடுற. எம்மா என்ன காந்த அடிக்குது? எப்பல ஏன் இருக்கியா இல்லையா உள்ளார? ஐயோ, அடுப்புல வெறும் எதுவும் வச்சுட்டு போயிருக்காளா இல்லையான்னு தெரியல. என்னது இது, வீடு முச்சையோட புகையா கிடக்கு. ஐயோ ஐயோ.
எத்த எத்த எத்த, எங்க போறீங்க எங்க போறீங்க, என்ன செய்ய போறீங்க? ஐயோ, எத்தனை முறை உங்களுக்கு சொல்றது, இந்த அடுப்பு கட்டி பக்கம் போகாதீங்கன்னு உங்களுக்கு சொல்லிருக்கேனா இல்லையா?
எவ்வள அடுப்புல இந்த மாதிரி சட்டியை காய போட்டுட்டு எங்க போனியா? அனல வீணா போகுது, குண்டான வீணா போகுது. எடுத்தமா செஞ்சமா வச்சமான்னு இருக்க மாட்டேன். ஒவ்வொரு நேரத்துக்கும் அப்படியே ஒரு வேலை செய்ய தொலாவிக்கிட்டு நிப்ப.
அட மல்லிகாட்ட கருவேப்பிலை இருக்கான்னு கேட்க போனேன். அதான் சரி அனல் வீணா போகுதுன்னு சட்டியை வச்சுட்டு போனேன். அவ போனதும் இந்த பக்கத்து வீட்டுல என்னமோ சண்டையா அதை சொல்லிக்கிட்டு கிடந்தா அப்படியே நேரம் ஆயிடுச்சு.
சரி சரி, அது என்னன்னு போய் பாரு.
இந்த உட்காருங்க, வெண்ணி எடுத்துட்டு வர. உட்காருங்க உட்காருங்க. ஒரு இடத்துல உட்காருங்களா நீங்க? ஏத்த அந்த துணியெல்லாம் ஒரு வாரமா மடிக்காத கிடக்கு, அது அங்க உட்காந்து மடிச்சு போடுங்கன்னு சொன்னேன். நீங்க என்னன்னா
எங்க உன் மவனும் மவளும் மடிக்க விடுறாங்க? ரெண்டு பேரும் அந்த துணி மேலேயே தான் ஏறி ஏறி குதிச்சு சண்டை போட்டுக்கிட்டு கிடக்குதுவ.
நான் போடு போட்டு எட்ட போங்கன்னு சொல்றது.
எம்மாடி, அது நம்மள அடிக்கும் போல இருக்கு ரெண்டும். நான் அதுக்கு கிட்ட வச்சுக்க மாட்டேன் சாமி.
எத்த என்னத்த நீங்க உங்ககிட்ட பேசிக்கிட்டு சட்டியை வேற இன்னும் நல்லா காய விட்டுட்ட போகத்த.
இவ போய் ஊரு கதை பேசிட்டு வந்து நம்மள குறை சொல்றாளே. காய் எதுவும் இருந்தா எடுத்துட்டு வா, அரைஞ்சு வைக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீங்க அப்படியே பேசாம உட்காருங்க. கூட டீ போட்டு கொண்டு வருவா, வெண்ணி எடுத்துட்டு வருவா.
ஏதாவது ஒண்ணு குடுப்புல. பாவம், அந்த பாவி பயலை நம்பி இந்த பாழங்கணத்துல விழுந்துட்டு நீ எவ்வளவு கஷ்டப்படுற. கடவுளே, ஆசை 60 நாள் மோகம் 30 நாளுன்னு அந்த படுபாவி பையன் உன் கழுத்துல தாலியையும் கட்டி ரெண்டு பிள்ளையையும் கொடுத்துட்டு ஓடி போயிட்டான். அவன் போன நாளுல இருந்து நீ என்னையும் இந்த வீட்டையும் இந்த பிள்ளைகளையும் எப்படி பாத்துக்கிற என் தங்கம்? ஆத்தா அப்பா அண்ணன் தம்பின்னு எல்லாத்தையும் மறந்துவிட்டு இந்த வீடே உலகம்னு கிடக்குற. உன்னைய மாதிரி ஒருத்தைய தேடி எடுத்தாலும் கிடைக்காது.
எத்த அடுப்புல வெண்ணி போட்டிருக்கேன். இந்த செல்வி ரெண்டு முறுக்கிக்காய் தாரேன்னு சொன்னா போய் கேட்டு வாங்கிட்டு வரேன்.
ஏமா, உன்கிட்ட எவ்வளவு நாள் சொல்லியிருக்கேன், யாருக்கிட்டையும் போய் எதுவும் வாங்காத, இருக்கிறத வச்சு சாப்பிடலாம்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? ஏன் சாமி இப்படி போய் பக்கத்து வீடு பக்கத்து வீடுன்னு வாங்கிக்கிட்டு நிக்கிறேன்?
சரி அது இருக்கட்டும், இப்ப நீங்க எதுக்கு கண்ணுல பொல பொல பொலன்னு தண்ணி ஊத்திக்கிட்டு உட்காந்துருக்கீங்களே? நல்ல வெயில் இல்ல? ஐயய்ய பாத்தியா? ஏத்தா பக்கத்துல அந்த விசிறி கிடக்கு, அதை எடுத்து விசிறிக்கிட்டு இருந்தா என்ன? தண்ணி எப்படி வேக்குது பாருங்க.
அடி பாவி, உன் நிலைமைய நினைச்சு நான் அழுதுகிட்டு கிடக்குறேன், கண்ணு வேக்குதா?
ஏன் எனக்கு என்ன நிலைமை? நான் நல்லா தானே இருக்கேன். நீங்க இருக்கீல, எனக்கு என்ன குறை? ஆத்தாளுக்கு ஆத்தாளா, அப்பனுக்கு அப்பனா, அண்ணனுக்கு அண்ணனா இருந்து நீங்க என்னைய பாத்துக்கிறீங்க. குறவு எதுக்கு?
தங்கம், இந்தா நீ இப்ப சொன்னிய ஒத்த வார்த்தை, அது ஒண்ணு போதும். இன்னும் 100 வருஷத்துக்கு நான் தெம்பா இருப்பேன்டி.
சும்மா இப்ப நடந்ததையே நினைச்சுக்கிட்டு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு உடம்பையும் கெடுத்துக்கிறது. ஓடி போன உங்க மவனை ரெண்டாம் தரமா ஒருத்திய கல்யாணம் கட்டிக்கிட்டு நல்ல ராஜா மாதிரி இருக்காரு. ஒரு தப்பு பண்ணாத நம்ம எதுக்கு கவலைப்படணும்? அவருக்கு 100க்கு 100 மடங்கு நாம சந்தோஷமா இருக்கோனா? ஏன் வீட்ல ஆம்பளை இருந்தா தான் குடும்பம் நடத்த முடியுமா? என் பொம்பளையால குடும்பம் நடத்தி காட்டவே முடியாதே. அந்த ஏடுபட்ட பையன் எத்த என்ன மன்னிச்சிருங்க, உங்க மவன் அப்படி சொல்றேன்னு நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
சொல்லு சாமி, சொல்லு சாமி, ஏன் நான் உன்னைய தப்பா நினைக்க போறேன்? அந்த வீணா போனவன உன் வாயில என்னென்ன பேசணுமோ பேசு. அந்த தருதல பையனை உனக்கு கெட்டி வச்சு உன் வாழ்க்கையை வீணாக்குனதும் இல்லாத அவனுக்கு நான் பறிஞ்சு வேற பேசுவேன்னு நீ நினைக்கிறியா? அந்த பாவிய ஒரு நாளும் மன்னிக்க மாட்டேன். நான் செத்தாலும் என் பணத்துக்கிட்ட அவன் வரக்கூடாது. கடைசியில கொல்லி போட எனக்கு நீ இருந்தா போதும்.
அப்படியே உங்க அம்மாவை விட்டுருவாரு. இருக்கிற சொத்தெல்லாம் சுருட்டுக்கிட்டு எப்படா ஓடி போலாம்னு பாக்குறாரு. கொல்லி போட விட போறாராம். உங்களுக்கு மேலுக்கு முடியலனே உங்க மாவகிட்டயும் மாவகிட்டயும் யாரோ சொல்லிருப்பாங்க போல. அதான் உங்க மாவ அன்னைக்கு உங்களை பார்க்க வாரம்னு சொல்லிருக்கு.
ஏண்டி எடுக்கிறது வைக்கிறது செய்யறது யாரு, அனுபவிக்கிறது யாருடி? என் உசுரே போனாலும் சரி, நான் உசுரோட இருக்கிற வரையும் உனக்கு என் பேர பிள்ளைகளுக்கு மட்டும்தான் எல்லாம். எந்த பயலாவது எந்த சிரிக்காவது இந்த வீட்டு பக்கம் வரட்டும், அதுக்கு பரவு இருக்கு.
சரி சரி, விடுங்க விடுங்க. அத பத்தி எல்லாம் எதுக்கு? ஏத்த சொத்து சொந்தமா நமக்கு முக்கியம். அடுத்தவங்கள மாதிரி நாமளும் சொத்துக்கு ஆசைப்பட்டா சந்தோஷமா இருக்க முடியுமா? இப்ப இந்த வீட்ல சொத்து சொத்துன்னு அலைஞ்சுக்கிட்டு தான் இந்த ரெண்டு சின்ன பாலவத்தை விட்டுட்டு உங்க மாமன் ஓடி போய் எங்கேயோ கிடக்குறாரு. அவருக்கு நமக்கு அப்புறம் என்ன வித்தியாசம் இருக்கு? எனக்குண்டு நீங்க ஒரு ஆள் இருந்தா போதும். நீங்க தான் எனக்கு பெரிய சொத்து.
தங்கமயிலே, தங்கமயிலே, உன் நல்ல மனசுக்கு நீ 100 வருஷம் சந்தோஷமா இருப்படா. இந்த ரெண்டு பிள்ளைங்க எப்படியாவது வளர்த்து ஆளாக்கி நல்லபடியா படிக்க வச்சு அந்த சிரிக்கு முன்னாடி நாம வாழ்ந்து காட்ட முடியும்.
யாரை என் சக்களத்தியவா சொல்றீங்க?
அவளே தான், அந்த சிரிக்கியே தான் சொல்றேன். சீ, அவளை போய் உன் வாயில சக்களத்துன்னு சொல்றேன்.
ஆனதாச்சு போனது போச்சு. நான் தான் அவளுக்கு சக்காலத்தி, அவ தான் எனக்கு சக்காலத்தி. என்ன பண்றது? ஐயோ ஐயோ ஐயோ, எத்த யாத்த நீங்க வேற. நான் வேற அடுப்புல இந்த வெங்காயத்தை போட்டு வதக்கி விட்டுட்டு வந்தேன். அந்த கடவுளே என்ன ஆச்சுன்னு தெரியல. நான் பாக்குறேன் இருங்க. உங்ககிட்ட பேசினாலே நேரம் வருது தெரியாது.
இப்பதான் என்கிட்ட சொன்னேன், அடுப்புல உங்களுக்காண்டி தான் வெந்நீர் போட்டிருக்கனே. வெந்நீர் எப்படி வெங்காயமா மாறிச்சு? என் மருமவள மழையே வந்தாலும் அசைக்க முடியாது. கெட்டிக்காரி.
காலையிலேருந்து வீட்டு முன்னாடி காக்கா கத்திக்கிட்டே இருக்கு. ராசாத்தி, இந்த காக்காய்க்கு ஒரு வாய் சோறு போடுமா?
ஆ மாமா சொல்லுங்க.
ஏண்டி காக்காய்க்கு ஒரு வாய் சோறு போடுன்னு சொன்னேன், காது கேட்கலையா?
அட ஆமா, நேத்துல இருந்து என்னன்னு தெரியல, ஒத்த பக்கம் காது கேட்கவே மாட்டேங்குதே.
மற்ற நாள்ல மட்டும் அப்படியே விழுக்குன்னு கேட்டுரும் பாரு.
என்ன மாமா?
சரி, வெய்ய நல்லா இருக்கு, காக்கா குருவி எல்லாம் தண்ணிக்கு வந்து பார்க்கும். அப்படியே ஒரு ரெண்டு கிண்ணில வெளியில தண்ணி வச்சு விட, வர்ற போறதெல்லாம் குடிச்சதுன்னா நமக்கு என்ன புண்ணியம்.
ஆ சரி மாமா, சரி வைக்கிறேன் வைக்கிறேன்.
ஏ ராசாத்தி, அந்த காக்கா எப்படி கத்துது பாருடி, போய் சாப்பாடு வைடி கொஞ்சம்.
ஏன் மாமா காக்கா கத்துனா வீட்டுக்கு விருந்தாளி வர போறாங்கன்னு அர்த்தம். பசியால கத்தல மாமா, நம்ம வீட்டுக்கு யாரோ வர போறாங்கன்னு செய்தி சொல்லுது வந்து.
என்ன சொல்லுற? நெசமா தானா?
ஒருவேளை தங்கமயில வராளோ? அதுக்காக தான் எப்பவும் இல்லாத இன்னைக்கு காக்கா வந்து கத்திக்கிட்டு கிடக்கா.
ஆமா, உங்க தங்கச்சி தங்கமயிலு அப்படியே அண்ணனை பார்க்க ஓடி வந்துருவா பாருங்க. ஏமாமா நீங்களும் 10 வருஷமா அவ வருவா வருவான்னு தான் சொல்றீங்க. ஆனா அவ நம்மளை பத்தி நினைக்கிறாளா இல்லையான்னு கூட தெரியல. ஏமாமா நீங்க உங்களெல்லாம் அவ மறந்துருப்பா மாமா.
ஏம்மா ராசாத்தி, நீ யாரை வேணா அப்படி சொல்லு, ஆனா என் தங்கத்தை மட்டும் அப்படி சொல்லாத. அவ என்னைய மறக்கிறானா அந்த நாள் அவளும் உயிரோட இருக்க மாட்டான், நானும் இருக்க மாட்டேன்.
அப்படி உங்க மேல உசுரா இருக்கிறவ ஏன் மாமா உங்களை வந்து பார்க்கல? எத்தனை முறை சொல்லி விட்டுருப்போம். உங்களுக்கு மேலுக்கு முடியாதப்ப, உங்க அம்மாவுக்கு முடியாதப்ப, இந்த பிள்ளை ஜடங்கானப்ப எல்லாத்துக்கும் சொல்லி விட்டோமா இல்லையா? அவ தான் இங்க யாரும் என் வீட்டு பக்கம் வராதீங்க, நானும் வரமாட்டேன்னு சொல்லிட்டான். சரி, ஏதோ ஆள் விட்டு அனுப்பினாலாவது வருவாளான்னு பாக்குறேன், அப்பயும் வந்து படலையே. அப்படி என்ன மாமா கோபம் அவளுக்கு? புருஷங்காரன் தான் விட்டுட்டு ஓடிட்டாரு. சரி, அதோட விட்டு தொலைஞ்சமா, அந்த நரகத்தில இருந்து வந்தமா, இங்க எதுவும் இருக்கிறத சாப்பிட்டுட்டு கடந்தமான்னு இல்லாம நான் அங்கேயே தான் இருப்பேன், என் மாமியார் தான் எனக்கு எல்லாமேன்னு சொல்லிக்கிட்டு கிடக்குறா. நீங்க அவளை பிடிச்சி தாங்கு தாங்குன்னு தாங்கிக்கிட்டு நிக்கிறீங்க.
இந்த மாதிரி ரசத்தி, உனக்கு இப்ப இல்ல எத்தனையோ மாதிரி சொல்லிட்டேன், என் தங்க பையனை மட்டும் எப்பவும் தப்பா சொல்லாத. யாரடி இந்த மாதிரி இருப்பா? இப்ப இருக்கிற காலகட்டத்துல எந்த மருமவ இப்படி இருப்பா? புருஷங்கார ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனது மட்டும் இல்லாம அவளுக்கு 2 பிள்ளையும் கொடுத்துட்டு கடைசியில அவளை வேணாம்னு துரத்துட்டு இன்னொருத்திய கட்டிக்கிட்டு அவ கண்ணு முன்னாடியே சந்தோஷமா வாழுறான். ஆனா அவ அந்த பிள்ளைங்களுக்காகவும் வயசான அவங்க மாமியாருக்காகவும் தான் வாழ்க்கையை தியாகம் பண்ணிக்கிட்டு இருக்காடி. இப்படி ஒருத்தி எனக்கு தங்கச்சியே கிடைக்க நான் எந்த ஜென்மத்துல புண்ணியம் பண்ணிருக்கேன்னு தெரியல. நாமெல்லாம் போனா எங்க அவ நம்ம மேல இருக்கிற பாசத்துல நம்ம கூட வந்துருவாளோன்னு நினைச்சுக்கிட்டு தான் அவ நம்ம உறவே வேணான்னு உறவத்துக்கிட்டு இருக்கா.
மாமா, நான் சும்மா ஒரு பேச்சுக்கு தான் மாமா சொன்னேன். அவளை பத்தி எனக்கு தெரியாதா? அவளுக்கு நீங்க தான் உசுறு மாமா. எங்க நம்ம அண்ணன் நம்மளை வான கூப்பிட்டுவாருன்னு சொல்லிதான் அவ நம்ம கிட்ட பேசாமலும் உறவு வச்சுக்காமலும் இருக்கா மாமா. இருக்கட்டும், காலம் நம்மளை எப்படியும் சேர்த்து வைக்காமல போக போகுது. எப்படியோ அந்த கடங்கார பாவி முன்னாடி 2 பிள்ளையும் நல்லபடியா வளர்த்து விட்டுட்டா. எப்படியாவது ரெண்டத்தையும் ஆளாக்கி விட்டா சரிதான்.
நான் அதுக்கெல்லாம் கூட கவலைப்படல. எவ்வளவோ கஷ்டம் அவன் இந்த 10 வருஷத்துல பட்டிருப்பா. ஆனா ஒரு நாள் கூட நம்ம அண்ணன் இருக்காரு, நமக்கு ஒரு அக்கா தங்கச்சி தம்பி இருக்காங்க, அவங்க கிட்ட போய் எதுவும் உதவி கேட்போம்னு நம்ம வாசலுக்கு வந்து நிக்கலையே, அந்த தைரியத்தை நினைச்சுதான் எனக்கு அப்படியே என் தங்கச்சி மேல மரியாதை அதிகமாகுது. சாமி என்ன சாமி, என் குலசாமியே என் தங்கச்சி தான். என் தங்கமயில மாதிரி ஒரு தங்கத்தை தேடினாலும் கிடைக்காது.
அண்ணா, மைனி, அடடே பல்லவி வாமா, எப்படி இருக்க? உட்காரு உட்காரு, தண்ணி கொண்டு வரேன். ம் சரிங்க மைனி.
என்னம்மா தனியா வந்திருக்க?
ஆமாண்ணே, அவர் ஆஃபீஸ் போயிட்டாரு, அதான் நான் மட்டும் வந்தேன்.
எதுவும் முக்கியமான விஷயமா? இல்லைன்னா என் வீடெல்லாம் தேடி நீ வரமாட்டியே.
ம் ஆமாண்ணே, குழந்தைக்கு முதல் பிறந்த நாள் வைக்கணும்ல, அதை சொல்லிட்டு போக தான் வந்தேன். என்னம்மா நீ மட்டும் வந்து சொல்கிற? வீட்டில் தம்பியையும் கூப்பிட்டுட்டு வந்து சொல்லியிருக்கலாம்ல. ஆ சரி, நாம அண்ணங்கிறதெல்லாம் ஏற்றுக்கிட்டோம், அக்கம் பக்கத்துலலாம் என்னம்மா நினைப்பாங்க? ஏம்மா ஃபங்க்ஷனை சொந்தக்காரங்களுக்குள்ளே சொல்லி சிம்பிளாக வச்சுக்கிறீங்களா? இல்லை மைனி, ஃபங்க்ஷன்லாம் நல்லா கிராண்டாக தான் வைக்கிறோம். இன்விடேஷன் அவர் ரொம்ப பெரிய விஐபிக்கு மட்டும்தான் அடிச்சிருக்காரு, மற்றபடி யாருக்கும் அடிக்கலை. அதான் வாயாலே சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டாரு.
ஓ, ரொம்ப பெரிய விஐபிக்கா?
சரிம்மா சரிம்மா.
என்ன இருந்தாலும் நான் பிறந்த வீடு இல்லையா, சொல்லி தானே ஆகணும். கம்பல்சரி நீங்கள் வரணும்னா இல்லைண்ணே, உங்கள் விருப்பம்தான்.
அதுக்கு நீ நேரில் வந்து சொல்ல தேவையில்லையம்மா. சும்மா போன பண்ண இந்த மாதிரி என் பிள்ளைக்கு இந்த தேதியில பிறந்த நாள் வந்தா வாங்க வராட்டி போங்கன்னு சொல்லி வச்சிருக்கலாம்.
என்னண்ணே அங்கே எல்லாரும் பணக்காரங்களா வருவாங்க, அதுக்கு இடையில நீங்கள்.
ஏமா பணக்காரங்களுக்கு இடையில இந்த பிச்சைக்காரங்க வந்து எதுக்குமா அசிங்கப்படுத்தணும்? நீ அவங்கள வச்சே பாத்துக்கிய.
மைனி பாருங்க மைனி அண்ணனை. ஆமா பல்லவி, நீ அப்புறம் பேசுறதுலாம் சரியா இருக்கா? ஏன் பல்லவி என்ன நீ அவங்க கூட சேர்ந்து அப்படியே மாறிட்டியா என்ன? காசு பணமெல்லாம் என்னக்கிட்டி நீ பார்த்த? 1000 தான் காசு பணம் இருந்தாலும் மக்க மனசெல்லாம் மதிக்க தெரிஞ்சுக்கணும் முடியே. ஏன் நாங்க வர்றதுக்கு உன் மாமியார் கரைக்கு பிடிக்கலையா? அப்படியெல்லாம் இல்லை மைனி. சரி அது இருக்கட்டும், வேற யாரா இருக்கலாம் செய்தி சொல்லியிருக்க? நம்ம சொந்த பந்தத்துக்கு நெருங்கினவங்களுக்கு யாரும் சொன்னியா இல்லையா? இல்லை மைனி, யாருக்கும் சொல்லல.
அதானே எங்களுக்கே இப்பதான் வந்து சொல்ற, அப்புறம் மற்றவங்களுக்கு மட்டும் எப்படி சொல்லியிருப்ப?
கவிக்கு மீனாட்சிக்குமாவது செய்தி சொன்னியா? இல்ல அவங்களும் எங்க கூட வந்துருவாங்கன்னு அப்படியே விட்டுட்டியா? அதெல்லாம் சொன்ன மைனி, அதெல்லாம் ஃபோனில் இன்விடேஷன் அனுப்பி விட்டு மரியாதையை தான் சொன்னேன்.
ஆ, நேரில் போய் கொடுக்கறதெல்லாம் இப்போ உங்களுக்கு மரியாதை இல்லை. எல்லாத்தையும் போன்லயே கொடுத்துக்கிறது செஞ்சுக்கிறது.
தங்கமயிலுக்கு? தங்கமயிலுக்கா? அவகிட்ட எப்படி மைனி சொல்றது? அவளே ஒரு வேலைக்கும் ரெண்டு வேலைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, அவகிட்ட போய் ஏன் சொல்லணும்? அது இல்லாம நான் கூப்பிட்டாலாம் கூட அவ வரமாட்டா. ஆ, கூட பிறந்த அக்கா ஒரு வேலைக்கும் ரெண்டு வேலைக்கும் கஷ்டப்படுறான்னு சொல்லி தான் கொடுத்து உதவுற போல.
ஏம்மா என்னம்மா நீ பாவம் புள்ள, அது எப்படி கொடுத்து உதவும்? நம்மள மாதிரி பிச்சைக்காரங்களுக்கெல்லாம் எடுத்து கொடுத்துட்டா அப்புறம் அவங்க இல்லாத போயிடுவாங்கல்ல.
என்ன நீங்க இப்படிதான் பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் என் வீட்டுக்காரர் நான் வர வேணான்னு சொன்னேன்.
சரி பிள்ளையாவது கூட்டு வந்திருக்கலாம்ல. தங்கச்சி பிள்ளைய பார்க்கணும்னு மாமனுக்கு ஆசை இருக்காதாம்மா?
இல்லைண்ணா, நம்ம வீட்டுக்கு வர வழியில ஒரே சாக்கடையா இருக்கும், அப்புறம் பிள்ளைக்கு ஏதாவது நோய் வந்துருச்சுன்னா என்ன பண்றது? அதனால தான் கூப்பிட்டுட்டு வரல.
ம் சரிதான் சரிதான். அந்த சாக்கடையிலலாம் விழாம விளையாடாம தானே நீ வளர்ந்து வந்துட்ட. இல்லை உனக்கு வராத நோய் தான் உன் பிள்ளைக்கு வந்துட போகுதா?
மைனி நான் கிளம்புறேன். அண்ணனுக்கு எப்பவுமே தங்கமயில தான் பிடிக்கும், என்னையெல்லாம் சுத்தமா பிடிக்காது. அதனாலதான் அண்ணன் இப்படி எடுத்தறிஞ்சு எடுத்தறிஞ்சு பேசுது. ஏட்டி அவர் அப்படியெல்லாம் பேசவே இல்லையே, நீயே சும்மா உன் வாய்க்கு வந்த மாதிரி பேசாத. நீங்களும் இப்ப அண்ணன் கூட சேர்ந்துட்டீங்களா மைனி? அந்த ஒண்ணும் இல்லாதவளே நல்லா தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுங்க. புருஷக்காரனை விட்டுட்டு ஓடுனா அவளுக்கே இவ்வளவு மரியாதை கொடுக்குறீங்க. ஆ, பணக்கார இடத்துல கட்டிக்கிட்ட என்னைய சுத்தமா மதிக்க மாட்டேங்கிறீங்கல்ல.
என்ன பண்றதுமா, கால நேரம் அப்படி அமைஞ்சு போயிடுச்சு. போ வீட்டுக்கு போய் நல்லா பெட்டில் படுத்து வானத்தை பார்த்து யோசி. நமக்கு கல்யாணம் எப்படி நடந்துச்சு, நம்ம கல்யாணத்துக்கு யார் காரணமா இருந்தாங்கன்னு எல்லாத்தையும் யோசிமா.
அப்ப தங்கமயிலால தான் என் கல்யாணம் நடந்துச்சுன்னு சொல்லி காட்டுறியண்ணா?
நான் சொல்லி காட்டலாமா? அவ செஞ்சதை உன்னைய நினைச்சு பார்க்க சொல்றேன். சொல்லி காட்டுறது வேற, நன்றியோட இருக்கிறது வேற, அதை புரிஞ்சுக்க.
நான் என்ன இப்ப நன்றி கிட்ட போயிருக்கேன்? நானும் ஒதுக்குன அவ மேலேயே உங்களுக்கு இவ்வளவு பாசம். சரி போனா போதே, நம்ம அண்ணனாச்சே நம்ம மைனியாச்சேன்னு உங்களை தேடி வரேன் பாருங்க. அதான் நான் பண்ற தப்பே அதான். என் ஸ்டேட்டஸை விட்டுட்டு உங்க வீடு தேடி நான் வரேன் பாருங்க. அம்மா தாயி, இனி எதுவும் இந்த இடத்துல நின்று பேச வேணாமா. உன்னை யாரும் இந்த வீட்டுக்கு வான்னு சொல்லல. உன் தகுதியை எங்களுக்காக நீ குறைச்சுக்கவும் வேணாம். இப்ப என்ன தாய் மாமா சீரு பிறந்த வீட்டுல இருந்து வரலன்னா உன் பிள்ளைக்கு ஃபங்க்ஷன் நடக்காமலா போயிடும்? போமா போ, உங்ககிட்ட பணம் இருக்கு, நீங்க என்ன வேணாலும் செய்வீங்க, போங்க. எங்க வசதிக்கெல்லாம் உங்க ஃபங்க்ஷனுக்கு வந்து செய்ய முடியாது. போற மைனி போறேன். இப்ப இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நீங்க என் வாசலுக்கு வந்து நின்னுதான் ஆகணும் பாருங்க. நீங்கன்னு மட்டும் இல்ல, இந்தா அங்க ஒரு ஒண்டி சிரிக்கி கிடக்காளே தங்கமயிலு, அவளையும் தான் சேர்த்து சொல்றேன். நீங்களாம் ஒரே குட்டையில ஒரு மட்டை தானே, அப்ப ஒன்னாதான் இருப்பீங்க.
இந்த பாரு பல்லவி, தேவையில்லாதெல்லாம் பேசாத போ. எப்படி மரியாதையா வந்தியே அப்படியே மரியாதையா போயிடு, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். எவ்வளோ ரசத்தி, வா உள்ள போலாம்.
எம்மா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உனக்கு மேலுக்கு முடியலன்னு கேட்டதும் நான் எப்படி துடிச்சு போயிட்டேன் தெரியுமா?
ஆ பார்த்தாலே தெரியுதும்மா, தெரியுது. ரொம்ப துடிச்சுதான் வந்திருக்க.
ஏமா என் வீட்டுக்கு வான்னு எத்தனை முறை சொல்லியிருக்கேன். உன் மருமகன் என்னைய உன்னைய பார்க்க மாட்டாரா? உனக்கு நல்ல வேலை வேலைக்கு மாத்திரை வாங்கி கொடுப்பாரு. என் வீட்டுல வீட்டரிசி சோறு நல்லா கறி மீன் அது இதுன்னு சாப்பிட்டுட்டு இருக்க வேண்டியதானே? எதுக்குமா இந்த ஈத்து சிரிக்கி கூட கடந்து கஷ்டப்படுற? தம்பிக்காரன் தான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா ஜாம் ஜாம்னு வாழ்றாம்ல, அங்கேயாவது போய் இருக்க வேண்டியதானே? அந்த மருமகளும் தங்கமான பொண்ணுமா. நான் போனா எப்படி மரியாதை கொடுப்பா தெரியுமா? இந்த வீட்டுல ஒரு தகர டப்பா கிடக்கால தங்கமயிலு, அவள மாதிரி எல்லாம் கிடையாது அண்ண காவடி.
என்னம்மா பண்றது? அவ அண்ண காவடியா இருந்தாலும் உன் ஆத்தாளுக்கு வேலைக்கு வேலை சோறு போடுறது அவ தானே.
ஏன் என் வீட்டுக்குலாம் வந்தா நான் உனக்கு சோறு போட மாட்டேன்னு சொல்றேன்னா என்ன? ஏதோ என் வீட்டுல வந்து என் பிள்ளைய பார்த்துக்கிட்டு எதுவும் வேலை வித்தி செஞ்சுக்கிட்டு கிடந்தா நான் காலத்துக்கு உனக்கு சோறு போட போறேன்.
உன் வீட்லயாவது வேலை வித்து செஞ்சாதான் சோறு. ஆனா என் தங்கமயிலே என்னைய உட்கார வச்சு எல்லாத்தையும் செஞ்சு போடுவ. சரி சரி, வந்த விஷயத்த சொல்லு.
என்னம்மா வந்த விஷயத்த சொல்லுங்கிற? மவ மேல உனக்கு பாசமே கிடையாது போலயே. எப்படி இருக்கும்? உனக்கு மகளை விட மருமவ தானே பிடிக்கும். உனக்கு உன் மருமவ தான் ஒஸ்தி.
ஆமாடி, எனக்கு ஏன் மருமக தான் ஒஸ்தி. அதுல உனக்கு என்ன சந்தேகம்? என்னை உளுந்து உளுந்து கவனிக்கிறதே அவதான்.
ஏன் தங்கம், நான் வந்துட்டேன்.
எவ்வளோ எவ்வளோ பார்த்து பொறுமையா.
மைனியா, நீங்களா பையனைய கூப்பிட்டீங்க? ஆமா. ஏன் ஓடி போன உன் புருஷன் கூப்பிட்ட மாதிரியே இருந்துச்சா? இல்ல, என் உசுரா இருக்கிற என் அண்ணன் கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. ஆனா அதுக்கே அண்ணன் நினப்பு வந்துருச்சு போல.
இந்த பாரு, வந்தியா திண்ணியா போனியான்னு இருக்கணும். ஏன் மருமலை ஆனா அதை அப்படி இப்படின்னு சொன்னா மரியாதை கெட்டு போயிடும். நீ உள்ள போப்புல.